பல வேடிக்கை மனிதரை போல நான் வீழ்வேன் என்று நீ நினைத்தாயோ, நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ, வீழ் பைத்தியக்காரா, ஆனா பைத்தியக்காரா, வீழ்ந்தது நீதான். நான் வீழவில்லை, நீங்களும் வீழவில்லை. தாயின் அன்பை விட பரிசுத்தமானது இந்த உலகில் ஒன்று உள்ளதென்றால் அது மறுமலர்ச்சி சொந்தங்களின் அன்பு ஒன்றுதான். திராவிட தலைவர் மீது நீங்கள் கொண்டுள்ள காதல், இந்த இயக்கத்தின் மீது நீங்கள் நீங்கள் கொண்டுள்ள விசுவாசம், உலகில் வேறு எங்கும் இந்த பந்த பாசத்தை நாம் பார்க்க முடியாது. என் தந்தை எனக்கு வழங்கிய மிகப்பெரிய சொத்து இந்த மறுமலர்ச்சி சொந்தங்களின் அன்புதான். ஆயிரம் ஆயிரம் கோடிகள் கொடுத்தாலும் பெற முடியாதது, விலை மதிப்பற்றது. எந்தவித பிரதிபலனும் எதிர்பாராமல் தலைவர் மீது கொண்ட காதலால், நேசிப்பால், அன்பால் உருவான ஒரு உறவுதான் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் என்ற இந்த உன்னதமான இயக்கம். அப்படிப்பட்ட இந்த இயக்கத்தை அழித்து விடலாம், பிளவுபடுத்தலாம் என்று கடந்த முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக சிலர் முயற்சித்தனர். அப்போது முடியவில்லை, இப்போது முடியவில்லை, எப்போதும் முடியாது. இமயமலையை கூட நகர்த்தி விடலாம், ஆனால் லட்சக்கணக்கான மறுமலர்ச்சி சொந்தங்களின் இதயத்தில் குடியிருக்கும் இந்த இயக்கத்தை யாராலும் அசைக்க முடியாது என்பதை இந்த மாநாட்டில் தெரிவித்துக் கொள்கிறேன். இதை சொல்லும் பொழுது மகாகவி பாரதியார் அவர்களின் கவிதை வரிகள் தான் என் நினைவுக்கு வருகின்றன. தேடி சோறு தினந்தின்று நிதந்தின்று பல சின்னஞ்சிறு கதைகளை பேசி மனம் வாடி துன்பமிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரைகூடி கிழ பருவம் எய்தி கொடுங்கூற்றுக்கு இரையென பின் மாயும் பல வேடிக்கை மனிதர்களை மனிதரை போல பல வேடிக்கை மனிதரை போல நான் வீழ்வேன் என்று நீ நினைத்தாயோ, நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ, வீழ் பைத்தியக்காரா, ஆனா பைத்தியக்காரா, வீழ்ந்தது நீதான். நான் வீழவில்லை, நீங்களும் வீழவில்லை. பேரறிஞர் அண்ணா கனவு கண்ட நாளைய தமிழகம், ஒரு வலிமையான தமிழகம், ஒரு வளமான தமிழகம் அமைமுறை நாம் வீழப் போவதில்லை. மறுமலர்ச்சி திமுக வீழப் போவதில்லை.
மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் தமிழக அரசியல் களத்தில் தவிர்க்க முடியாத சக்தி, யாரும் மறுக்க முடியாத சக்தி என்பதை பறைசாற்றும் விதமாக இங்கே இன்று லட்சக்கணக்கில் நாம் அணி திரண்டோம், ஆர்ப்பரித்தோம். அங்கீகாரம் பெறுவோம் இனி உறுதியாக, அங்கீகாரம் பெறுவோம் இனி உறுதியாக.
அணிவகுப்போம், ஆர்ப்பரிப்போம், அங்கீகாரம் பெறுவோம்.
வெட்டட்டும் கூறுவாட்கள் தமிழ் பகையை நோக்கி, வெடிக வெடி வெடிக்கட்டும் அதிர்வேட்டு போர் முழக்கம், எட்டட்டும் நெடுவானில் ஈட்டி ஈட்டி கூட்டம், எதிரிகளின் மார்புக்குள் குடியேறட்டும், கட்டட்டும் மூட்டைதனை நம் இணை பகைவர் இல்லை கட்டாரி முத்தத்தை சுவை பார்க்கட்டும், பட்டத்தை போல் கழக கொடியின் கூட்டம் பறக்கட்டும் நெடுவானில். வாழ்க vaiko, வாழ்க vaiko, வளர்க மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், வளர்க மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம். நன்றி, நன்றி, நன்றி.